முதல்ல நாங்கள் எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம், மாநில அரசு எடுக்க மறுக்கிறது அப்படின்னு இப்போ எல்லாரும் பேசுனாங்க. அதுலேயும் பாமகவும் அந்த எடப்பாடியும் எல்லாம் அப்படியே குழு குழுவாக சேர்ந்து சேர்ந்து மாநில அரசு சப்ஜெக்டே இல்லைன்னா அன்றைக்கி தான் சப்ஜெக்டு அப்படியே துண்டாடுற மாதிரி ஆடினீங்க. நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், புள்ளி விவரப்படி, டேட்டா படி, ஆர்டிக்கல் படி, ஷெட்யூல் 7 எல்லாத்தையும் சொன்னோம். ஆனால் யாரும் கேட்கல. டிக்கெட் எடுத்து தரேன் ஐயா, ஐயா ராமதாஸுக்கு, ஐயா அன்புமணிக்கு கொண்டு போய் நேராக பிரதமர் மோடிக்கிட்ட உட்காருங்க, உங்கள் கிளாஸ் மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணி அறிவிக்க சொல்லுங்கன்னு அவ்வளோ சொன்னோம். யாரும் கேட்கல. எங்களுக்கு இப்போ ஒரு தலைவலி ஒழிஞ்சுது. ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் அதை வரவேற்கிறோமா? கண்டிப்பாக வரவேற்போம். நாங்கள் தான் தீர்மானமே போட்டு எங்கள் முதல்வர் அனுப்பிச்சாரே, எங்களுக்கு அதில் ஒன்றும் இல்லையே.
பாமக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் இணைகிறார். வணக்கம் திரு கணேஷ்குமார். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இந்த அறிவிப்பை வரவேற்றிருக்கிறார்.
வணக்கம் வணக்கம்.
30 ஆண்டு போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றின்னு. முதற்கட்டமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த ஒப்புதல் அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் இந்த தருணம். ஏன்னா நாங்களே கூட வந்து பல போராட்டங்கள், பல வலியுறுத்தல்களை வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்து ஒரு 0.5% கூட நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு மத்திய அரசு இந்த இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது என்பது எங்களுடைய ஒரு தொடர் அழுத்தத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை விட இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கே கூட அரங்கத்துல திமுகவை சார்ந்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பதட்டத்தோடு இருக்கிறத பார்க்கும்போது உள்ளபடியே வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. ஏன்னா எப்படியோ வந்து நடக்காது, நடத்த மாட்டாங்க, பிஜேபி இது செய்ய மாட்டாங்க, சமூக நீதிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த கட்டத்துல இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்களே, நம்மளுடைய நாடகத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டதே என்ற ஒரு பதட்டம் வந்து அவங்க கிட்ட தெரிவது வந்து தெளிவாக தெரிகிறது. ஏன்னா எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் கூட சொல்லும் போது இது ஒரு வெற்றி அறிக்கை, இவங்க செய்து விடுவார்களா, எந்த அறிக்கை இவங்க அறிவிச்சுட்டு செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் நிறைய கேள்வி எழுப்பினாரு. திமுக செஞ்சிருச்சா? வந்த உடனே நீட்டு விளக்குவோம் நாங்க விளக்கிட்டாங்களா? அப்ப திமுக செஞ்சா நியாயம், பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் நாங்க கொண்டு வந்துட்டாங்களா? எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் கொடுத்துட்டாங்களா? தகுதி உள்ளவர்களுக்கு கொடுப்போம் நாங்க. அப்ப நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியில பாதி கூட நிறைவேற்றாத நீங்க வந்து யோக்கியமானவர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் சொல்லி முக்கியமா முன்னெடுப்பு நடத்துறவங்க வந்து ஏமாற்றுவார்கள்னு சொன்னா எந்த விதமான நியாயம்னு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அது இவர்கள் ஏமாற்ற நினைத்தார்கள், அதற்கு மத்திய அரசு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு விட்டது, தலையில ஒரு கொட்டு விட்டு விட்டது. இதற்கான பதட்டம் தான் இங்க தெரிகிறதே தவிர, ஏன்னா இது பிஜேபி இன்னைக்கு நேற்று இல்ல, ஏற்கனவே அத்வானி காலத்துல அன்னைக்கு அத்வானிக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரவையில பார்லிமெண்ட்லயே அறிவிச்சாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை குஜராத் பூகம்பம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்த காரணத்தினால தள்ளி போச்சு. அதற்கு பிறகு எடுத்தவர்கள் இதே பிஜேபி அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இது வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்களும் என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி 10, 11, 10 காலத்துல காங்கிரஸ் அரசு எடுத்ததுல ஏகப்பட்ட பிழைகள் இருந்த காரணத்தினால சரியாக இருக்காது, மாநில அரசிடம் இதன் அதிகாரம் இருக்கிறது, நீங்க ஒரு சர்வே எடுங்க, நமக்கு டேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொன்னது செய்வதற்கு இவர்களுக்கு மனசு இல்லை திமுகவிற்கு. இன்னைக்கு பிஜேபி அதை செய்ய முன் வந்த உடனே எதனா ஒரு காரணத்தை சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்த சமூக நீதியை குழியில புதைப்பதற்கான வேலைகளை திட்டம் போட்டு செய்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டு.
இல்ல, பிஜேபி மேல அவங்க சந்தேகப்படுறாங்களே. இப்ப நீங்க சொல்றீங்க அத்வானி ஒரு பக்கம் அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருந்தான், 2011 நடந்ததை 14 வரைக்கும் காங்கிரஸ் வெளியிடல. அதற்கப்புறம் ஆட்சிக்கு வந்த நீங்க அந்த குறைபாடுகளை களைந்து ஒரு குழுலாம் போட்டீங்க. அந்த குழு மக்களை கருத்தை கேட்கும்னாங்க. அது குழு விவரங்களே முதல்ல வெளியிடப்படலை. இவ்வளவு நாள் பொறுத்திருந்து 10 வருஷம் 11 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஞானோதயம் வருதா? இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் எல்லாம் அப்படிதான் கேட்கிறாங்க. 11 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு சமூக நீதிக்கான ஞானோதயம் வருதா? வெறும் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அறிவிப்பு விட்டுட்டா மட்டும் எப்படி அவங்கள நம்ப முடியும்னு கேட்கிறாங்க.
இதை வந்து கேட்பதற்கு காங்கிரசுக்கு தார்மீக உரிமையே இல்லைன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
ம்
சமூக நீதியை குழி தோண்டி புதைச்ச கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம்
அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மண்டல் கமிஷனை தூக்கி கிடப்புல போட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம்
தொடர்ச்சியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இடஒதுக்கீடுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு முன்னெடுத்த போதெல்லாம் நக்கல் செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி.
ம் ம்
இவர்கள் வந்து இன்னைக்கு ஏதோ ஞாபகம் வந்த மாதிரி பேசுறதுலாம் இல்லை. இப்ப அடிக்கடிக்கு அம்மிக்கல்லும் நகரம்னா தொடர் முயற்சி, கூட்டணி கட்சிகள் எல்லாம் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து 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 கொண்டு வந்தக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு.
ம் ம்
உதாரணத்துக்கு பல விஷயங்கள் இருக்கு. அரசியல் ஆண்ட கட்சிகள் தொடர்ச்சியா அப்படிதான் பண்ணிக்கிட்டு வராங்க.
ம்
காங்கிரஸ் கட்சி இந்த சமூக நீதிக்கு என்ன பண்ணிடுச்சு? இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுறாரு. இதற்கு முன்னாடி இருந்த சோனியா காந்தியாக இருக்கட்டும், ராஜீவ் காந்தியாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், சமூக நீதிக்காகவும் மண்டல் கமிஷனை நிலைநாட்டுவதற்காகவும் என்ன செஞ்சுட்டாங்க?
இல்ல, அந்த காலகட்டத்தை தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணுமா கணேஷ்குமார்?
கிடப்புல போட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி தானே.
ரைட், நீங்க சொல்றது கரெக்ட்.
அப்ப அப்ப நீங்க செஞ்ச அப்ப நீங்க வந்து ராகுல் காந்தி செய்வது ஏமாத்து வேலைன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா இதையும் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய அதே இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி மண்டல் கமிஷனை எதிர்த்திருக்கிறாங்க, போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
ராகுல் காந்தி இன்னைக்கு பேசுவது இந்த மக்களை ஏமாத்துவதற்கு, மக்களை திசை திருப்புவதற்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா இப்ப இதையும் சொல்லுங்க நீங்க.
மண்டலா கமண்டலான்னு பிஜேபி இந்துத்துவ சக்திகளும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அது கடந்த கால வரலாறு. இன்னைக்கு ராகுல் என்ன பேசுறாரு, எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்கிறாருங்கிற ஒரு வேறுபாடு இருக்கு. ஆனா பாஜகவுக்கு அடிப்படை சித்தாந்தமே இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிரானது, அவங்க சொல்றதை எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. இது ரெண்டுக்கு வேறுபாடை பாக்குறீங்களா?
அதை தான் நான் சொல்றேன் இல்லைங்களா. இத்தனை ஆண்டு காலம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி சொன்னதுல இருந்து ராகுல் காந்தி மாறுபடுகிறார் என்று சொன்னால் பிஜேபியோட நிலைப்பாட்டுல இத்தனை ஆண்டு காலத்திலிருந்து மாறுபடுகிறார்கள் என்றுதான் பொருள்.
ம்
இது நடைமுறை இருக்குதா இல்லைன்றதை நீங்க வருங்காலத்துல தான் பார்க்கணும்.
ம்
நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக தான் கூட்டணி கட்சிகளாக நாங்கள் எல்லாம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
இத்தனை கட்சிகளுடைய அழுத்தத்தின் விளைபாடாக தான் இன்னைக்கு இந்த அறிக்கை வந்திருக்கு.
ம்
அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்க, நீங்க நடத்த மாட்டாங்க நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல தானே செஞ்சீங்க.
ம்
எப்படி நான் சொல்வது என்னவென்று சொன்னால் திமுகவும் எதிராக தான் இருக்கு.
ம்
திமுக பந்தை தூக்கி பிஜேபி கிட்ட போட்டுட்டு நம்ம விலகி நிக்கலாம்னு பார்த்தாங்க. இன்னைக்கு அவர்களுடைய விஷயத்திற்கு பிஜேபி போட்டு வைத்து விட்டார்கள்.
ம்
சமூக நீதிக்கு யார் இப்ப சரியா இருக்கிறார்கள் என்பது இப்ப தெரிய போகுது. இவங்க எடுத்துட்டாங்கன்னா சமூக நீதியை தூக்கி பிடிக்கிற கட்சி பிஜேபி, தாங்க கீழே போட்டு மிதிக்கின்ற கட்சி திமுக நம்ம சொல்லிடலாமா?
சரி, ம்,
சொல்ல முடியாதுல்ல.
எடுத்துட்டா
அதை தான் நாங்க சொல்றோம். எதுவாக இருந்தாலும் செயல்பாட்டுல பார்ப்போம்.
ரைட், தொடர்ந்து பேசுவோம்.
ஏன் நீங்க யூகம் தான் கதை எழுதுற கம்பெனி ஏன் மறுபடியும் கதை எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க?
சரி, பதில் வாங்கிடுறேன். சூர்யா, நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஒன்றும் இல்லை, பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் என்னவோ பதட்டத்தில் அப்படியே நான் தான் ஏற்கனவே வந்தோடனே சொல்லிட்டேனே, எப்பா பிடிச்ச 7:30 எங்களை விட்டு இன்றைக்கி ரிலீஸ் ஆன மாதிரி இருக்குடான்னு சொன்னேன்ல.
ம் ம்
நான் ப்ராக்டிக்கலாக பேசினேன். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் வரவேற்கிறேன், எடுங்க, ரொம்ப திருப்தி, சமூக நீதிக்கு ஆதரவு கொடுப்போம்.
ம்
எனக்கு என்ன ஒரே ஒன்றா, கணேஷ் சார் சொல்கிறார் பாருங்க, ஐயா 4 வருஷம் இல்லை 5 வருஷம் இல்லை ஐயாவோட தயவில் தான், ஐயா ராமதாஸோட தயவில் பிரதமர் மோடி எப்படி கட்டி பிடிச்சார், எப்படி நின்னார், எப்படி பங்களிப்பு கொடுத்தாருன்னு தமிழ்நாட்டுக்கு முழுக்க தெரியும்.
ம்
ஏன் ஐயா பக்கத்தில் இருந்து அவர் அவ்வளோ சொல்லி கேட்காத மோடி பகவத் மோகன் பகவத் RSS போய் நேற்று உட்கார்ந்து பேசின உடனே இன்னைக்கு ஒரு அறிக்கை வருதுன்னா அந்த RSSக்கு பின்னாலே என்ன சூட்சமம் இருக்குது?
ம் ம்
இது இப்போ இவர் எங்களை கேட்டு ஏதாவது நாங்கள் இல்லைன்னு சொல்லியிருப்போமா? இல்லை இவர் கேட்டு நாங்கள் ஏதாவது வேண்டாம்னு சொல்லியிருப்போமா?
ம்
இல்லை 20% இடஒதுக்கீடெல்லாம் திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடுமா?
ம் ம்
இல்லை நாங்கள் அதுக்கு இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் எங்களோட கடமை, நாங்கள் இதெல்லாம் உரிமை கொண்டாடுறதுக்கே வேண்டாம்.
ம் ம் ம்
நான் கேட்குறது ஒன்றே ஒன்று, ஐயா ராமதாஸ் இந்த பாருங்க அடிச்ச அடி திமுகவை தூக்கி மூலையில் விட்டு எறிஞ்சிட்டு ஐயா பேச்சை மோடி கேட்டு அடிச்சார் பாடுறா, இனி எங்கள் ஐயா பார்த்துக்குவாருன்னு சொல்கிற துணிச்சல் எங்கள் அண்ணன் கணேஷ்குமாருக்கு இல்லையே.
ம் ம்
ஆனால் நான் சொல்கிறேனே, இது எவ்வளோ பெரிய சூழ்ச்சி வேலை, இனிமேல் பார்த்துக்குவோம், எடுங்க, நாங்களும் உங்களை மாதிரி எடுங்க.
ம்
எடப்பாடிக்கிட்டேயே ஏமாந்தவங்க இது பாமக.
ம்
எடப்பாடி கம்பெனியே கடைசி நேரத்தில் கூப்பிட்டு கவலையே படாத நான் பார்த்துக்கிறேன், கையெழுத்தை போடு, கூட்டணி ஓகே, இந்த ஆர்டிகுலர் 10.5, என்ன நம்பர் பிடிக்கும், 10.5 ஓகே வச்சுக்க, அப்படி சொல்லி ஏமாற்றிட்டு போய் இன்றைக்கி எவ்வளோ வருத்தத்தில் இருக்குது தமிழ்நாடு.
ம்
அரசாங்கம் நடத்துகிற எங்களுக்கு கோர்ட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது.
ம்
இதெல்லாம் நாங்கள் சொன்னால் அவங்களுக்கு புரியாது.
ம்
நாங்கள் நாடகமாக எடப்பாடிக்கிட்டே ஏமாந்த எங்கள் அண்ணன் மோடி ஏமாத்துறது ரொம்ப பெரிய வேலை இல்லைங்க. மோடி போகிற போக்கில் தள்ளி விட்டு போயிட்டார்.
ம்.
எங்கள் அண்ணன் சொன்னார், சமூக நீதியை காப்பாற்ற கட்சி பாமக, இது சாரி பிஜேபி வந்துடாதான்னு. சமூக நீதினா என்னன்னு முதல்ல பிஜேபி கேளுங்க. பட்டியலினத்துக்கும் பசுமாட்டுக்கும் பிரச்சனை இருக்காது, அதை முதல்ல முடிச்சு வைப்பேன்னு சொல்ல சொல்லுங்க, இவரை எழுத சொல்லுங்க.
ஏங்க இதே கேள்வி இல்லைங்க, இதே கேள்வி மோடிகிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிக ஓபிசிக்கள் கொண்ட அமைச்சரவை என்னோட அமைச்சரவை தான், இதை விட சிறந்த சமூக நீதி அமைச்சரவை உங்களால காட்ட முடியுமான்னு கேட்கிறாரு.
சார்,
இதுக்கு என்ன பதில் வச்சுருக்கீங்க?
பாய்க்கு மட்டும் தான் சீட்டு கொடுக்க மாட்டோம், அது சமூக நீதிக்கு விரோதமானது.
ஏங்க அது வேற தலைப்புங்க.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், எனக்கு நீங்கள் கேட்டீங்க, நானும் ஒரு கேள்வி கொடுக்க வைக்கிறேன்.
ரைட், எனக்கு புரியுது. ம்
சமூக நீதினா அவங்க பாதியில் சாதிக்கு ஒரு நீதி, அதுதான் சமூக நீதி. இது பிஜேபி.
எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சாதிக்கு ஒரு நீதி இல்லடா, சமநீதி, அதுக்கு பேர் தான் சமூக நீதி. இது எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் பொய் வாக்குறுதி கொடுத்தோம்.
என்ன என்ன கேட்டுருங்க கணேஷ்குமார்.
என்ன சார், நான் உங்களை ஒண்ணே கேட்குறேன், நீட்டுக்கு நாங்கள் கையெழுத்து போட்டால் ரத்தாகும்னு சொன்னால் நம்புற இடத்துல கணேஷ்குமார் இருப்பாரா?
கேளுங்க.
இல்லை மக்கள் இருக்குமா? கான்செப்ட் வைஸ் பேசணும்.
சொல்லிட்டீங்களே.
நாங்கள் சொன்னோம் நீட்டுக்கு ரத்து, நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து போடுவோம்னு.
ம் ம் ம்
அதுக்கு என்ன அர்த்தம்? முற்றுப்புள்ளி வைப்போம்னு அர்த்தம்.
சரி, என்ன கணேஷ்குமார் சொல்லிடுங்க.
அதுக்கு ஒரே முற்றுப்புள்ளி, நீட்டை ரத்து பண்ணுற அதிகாரம் மசோதா நாங்கள் ரத்துன்னு டிக்ளேர் பண்ணிட்டோம்.
ம் ம்
எடப்பாடி 7.5 கொடுத்தோன்னே ஓஹோ இவர்தான் சமூக நீதி காவலர், நீட்டுக்கு எதிர்ப்பானவர்னு பேசுறது முக்கியம் இல்லை.
ரைட், சரி.
ஆனால் நாங்கள் அதை ரத்து பண்ணி கையெழுத்து போட்டு மசோதா கொடுத்தோம்.
ம்
அதை கொண்டு போய் முடப்பில் போட்டீங்க. நான் கேட்குறேன், ஏன் பாமக அங்கே கூடியே தான் இருந்தது? இந்த நீட்டுக்கு ஒரு சின்ன நீட்டுக்கு எவ்வளோ பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பிறந்த பிள்ளைங்க செத்துருக்கோம்.
சரி.
ஏன் ஐயா ராமதாஸ் இறக்கப்பட்டு போய் அதை விலக்கு வாங்க முடியாதா? இல்லை இவரால் வாங்க முடியாத ஒன்று இருக்கா?
சரி.
அப்படி இருந்ததுன்னா இவர் பிஜேபியை மதிக்கலாமா?
ம் ம்
பிஜேபியை தமிழ்நாட்டில் நடக்க விடலாமா? புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிப்பானா?
சரி, ஓகே, ரைட்,
நான் அப்புறம் ஐயோ சமூக நீதி காவலர்கள் யார் இவங்களை சொல்கிறதா, இல்லை எல்லாம் போன எங்கள் அண்ணன் எடப்பாடியை சொல்கிறதா, இல்லை பிரதமர் மோடியை சொல்கிறதா?
சரி, ரைட்.
யார் இப்போ சமூக நீதி? சமூக நீதினா என்ன?
நன்றி நன்றி நன்றி.
முதல்ல கிளாஸ் எடுப்போம்.
சரி.
பாய்னா யார், பட்டியலினா யார்?
விட்டுருக்காங்க. இது தேர்தல் காலத்துக்கு மட்டும்தான் இது பேசு பொருள், இது நடைமுறைக்கு வரவே வராது.
ம்
இது எப்படி மகளிர் இடஒதுக்கீடு மசோதா எப்படி வந்து தூக்கத்திலே இருக்கிறதோ அதே நிலைமைதான் தமிழ்நாட்டில் வந்து சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட எல்லா மசோதாக்களையும் வந்து கிடப்பில் போட்டு விட்டால் அது வந்து உயிரோடு இல்லைன்னு ஆளுநர் சொன்னாரு. இன்னைக்கு ஆளுநர் பதவி இருக்குமான்னு தெரியல. அவர் உச்ச நீதிமன்றம் சட்டவிரோதம் சொல்றது மாதிரி இவர்களுடைய கருத்துக்கள் எப்பொழுதுமே உண்மையாக இருப்பது கிடையாது.
ம்
வெறுமனே இது வந்து வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி. இது ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஏமாற்று வேலை, ஒரு கண்கட்டு வித்தை. மோடி மஸ்தான் வேலையை தொடங்கி விட்டார்கள், தேர்தல் வந்து விட்டது.
இல்லைங்க, ரவீந்திரன் துரைசாமி கூட சொல்றாரு, ஒரு கம்பல்ஷன் உருவாயிருக்கு. அவங்களுடைய கோர் ஓட் பேங்கே வந்து அப்பர் காஸ்ட்டும் ஓபிசிஸும் தான். மற்ற இடங்கள்ல வந்து அவங்க கன்சால்டேட் பண்ணிட்டாங்க சிறுபான்மை வாக்குகளை. ஸோ இந்த இடத்துல நிச்சயமா செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி பீகார் அரசியல் ஆதாயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு ஆதாயத்துக்குனாலும் இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்முடைய இலக்கு என்ன? அது நடக்கணும் அப்படிங்கிறது தானே. ஒருவேளை நடந்துட்டா அது மகிழ்ச்சி தானே. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
பெரியார் சொன்ன கருத்து தான், கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, நேரில் கடவுள் வந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க பெரியார்கிட்ட. அன்னையிலிருந்து இருக்குன்னு சொல்லுவேங்கிறாங்க. வரட்டும், இடஒதுக்கீடை வந்து அவங்க செய்யட்டும், சமூக நீதியை நிறைவேற்றட்டும், நாங்க வரவேற்கிறோம். நாங்க என்ன அதுக்கு எதிரான ஆட்களா நாங்கெல்லாம்?
ம் ம்
நிச்சயமாக இல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக இவங்க வந்து சமூக நீதியை காப்பாற்றுகிற ஒரு அரசாங்கம் இவங்க இருந்தா வரவேற்போம்.
ம்
கண்ணுல காட்டுங்க, கடவுளை ஏத்துக்கிறோம்னு சொன்ன மாதிரி தான் பெரியார் சொன்னது தான் அதுக்கு பதிலாக சொல்றேன்.
நன்றி. கணேஷ்குமார் சொல்லுங்க.
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் வந்து மகிழ்ச்சி பட வேண்டிய ஒரு விஷயம் தானே தவிர நடக்காது நடக்காது நடக்காதுன்னு ஆரம்பத்திலேயே வந்து ஒரு முட்டுக்கொட்டையாக சொல்வது ஒரு பிற்போக்குத்தனமானதான் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
நெகட்டிவ் தாட்டே ரொம்ப தப்பு.
ம்
பிஜேபி இதை செய்யாது, பிஜேபி இதை செய்யாது, சமூக நீதிக்கு எதிரானவர்கள் இருந்துட்டு போறாங்க. செய்ய வைக்க வேண்டியது தானே நம்மளுடைய வேலை. அதற்கான முயற்சிகள் தானே அத்தனை பேரும் சேர்ந்து செய்யறோம் நம்ம.
ம்
இப்ப உதாரணத்துக்கு நம்முடைய சூர்யா அண்ணன் பேசும்போது ரொம்ப தெளிவாகவே சொன்னாரு, நீட்டுனால இத்தனை மாணவிகள் செத்து விட்டார்களே, இது பண்ணார்களே. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு தனி கட்சி.
ம்
எங்களுடைய வலியுறுத்தல்களை நாங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு தான் வரோம்.
ம்
உங்ககிட்ட கூட தான் எவ்வளவு போராடணும். நீட்ல செத்ததை விட மதுவினால் செத்தவர்கள் எத்தனையோ பேரு. பூர்ண மதுவிலக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு உங்ககிட்ட கூட தான் பல தடவை போராடணும். நீங்க இன்ன வரைக்கும் கொண்டு வரலையே.
ம் ம்
ஏன் அந்த மக்கள் மீது அக்கறை இல்லை நம்ம சொல்லிட்டு போயிடலாமா?
ம்
சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் அவங்களோட கால சூழ்நிலைக்கு ஏத்தால் போட்டு தான் அவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க.
ம்
நம்மளுடைய வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் பின்வாங்காமல் தெளிவா நாங்க செஞ்சுக்கிட்டு தான் வரோம்.
ம்
நீட்ல செத்தவங்களோட சாராயத்தினால செத்தவங்க அதிகம். உங்களுடைய கொள்கை என்ன சொல்லுங்க? திமுகவுடைய கொள்கை பூர்ண மதுவிலக்கு நீங்க தானே சொன்னீங்க, நாங்க சொல்லலையே.
ம்
2019 தேர்தல் வந்த உடனே முதல் கையெழுத்து நாங்க போடுவோம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு மாத்திக்கிட்டீங்கல்ல. அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் பல இருக்கிறது.
ம்
பிஜேபியை பொறுத்தவரை இன்னைக்கு எதனா இருக்கட்டும், இவர் சொல்ற மாதிரி கால சூழ்நிலையா இருக்கட்டும், ஓட் பேங்க் பாலிடிக்ஸாக இருக்கட்டும், நாட்டுக்கு தேவையான இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு இதுதான் அடிப்படையாக இருக்கும்.
ம்
ஏன்னா எந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அவர்கள் கேட்பது தரவுகள்.
ம்
அந்த தரவுகளை மற்ற மாநிலங்கள் நீ எடுக்கலைன்னா நாங்க எடுக்க ஆரம்பிக்கிறோம் முன் வந்துட்டோம். ஆனா தமிழ்நாடு முன் வரல.
ம்
தமிழ்நாடு பின்தங்கி பின்னோக்கி தான் சென்று கொண்டிருந்தார்கள்.
ம்
மற்ற மாநிலங்கள் முன்னால் சென்ற இடத்துல நானே எடுக்கிறேன்னு அவர்களை நிர்பந்தம் செய்ய வைத்து இன்னைக்கு எடுக்க வச்சதா கூட இருக்கட்டுமே.
ம்
நடக்கக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தானே.
ம்
அதை வரவேற்பதை விட்டுட்டு நடக்காது நடக்காது செய்ய மாட்டாங்க இவங்க எதிரானவர்கள், நீங்க என்ன செஞ்சிட்டீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
ம் ரைட், ஓகே. அவங்கள நீங்க கேக்குறீங்க. இன்னும் சில உதாரணங்கள் சொல்றாங்கல்ல கணேஷ்குமார், அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க.
முஸ்லிம்களுக்கு
இப்ப பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான மருத்துவ மேற்படிப்பு இடஒதுக்கீடு சரியா கடைபிடிக்கப்படலைன்னு நீங்களும் போனீங்க, திமுக அதிமுக எல்லாரும் கோர்ட்டுக்கு போனாங்க. அது கோர்ட் அவமதிப்பா மாறி அதற்கு பிறகுதான் மத்திய பாஜக அரசு அதை செயல்படுத்துறாங்க. சமூக நீதிக்கு கிடைத்த வச்சு நீங்களும் அதை கிளைம் பண்ணீங்க. ஒண்ணு, EWS அந்த முற்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு எந்த தரவுகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது? இப்ப மண்டல் கமிஷனுக்காவது அந்த 31 தரவுகளை வச்சு கொடுக்கப்பட்டது, இந்த இது எதை வச்சு கொடுக்கப்பட்டது? அப்ப முழுக்க முழுக்க இவங்களை எப்படி சமூக நீதிக்கான ஒரு அரசாக நம்ம பார்க்க முடியும்? கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் பிற்படுத்தப்பட்டோருக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க. ஸ்காலர்ஷிப் உட்பட EWS உட்பட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எதிரான நிலைப்பாடுகளை செயல்பாடுகளை கொண்ட மத்திய பாஜக அரசு இதை மட்டும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செஞ்சிரும்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. நிறைவா உங்க பதில்.
இல்ல, இது வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்க கொள்ள ஒரு விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ரைட்டுங்களா?
ம்
பிஜேபிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், திமுகக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை ரீதியாக கூட்டணி எப்பவுமே அமையாது.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்க இதே முன்னாடி மாநில அரசை வந்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, சர்வே எடுங்கன்னு சொல்லி வலியுறுத்தும் போதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை தெளிவா சொல்லியிருக்கிறோம், பிஜேபி நடத்த மாட்டாங்க, நீங்க நடத்துங்கன்னு சொன்னோம் நாங்க.
ம்
ஏன்னா பிஜேபி எதிரான கட்சி, நீங்க இருக்கிற கட்சி. இன்னைக்கு நிர்பந்தம் ஏற்பட்டு இருக்கிறது அவர்களுக்கே.
ம் இல்ல கணேஷ்குமார், நான் எப்படி கேட்கிறேன்னா, ஒண்ணும் இல்ல கணேஷ்குமார், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல இப்ப டாக்டர் ராமதாஸோ இல்ல இப்ப கணேஷ்குமாரோ சமூக நீதிக்கான சொல்லும் போது உங்களுக்கான அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, கடந்த காலத்துல இருந்து அந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு.
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கொள்கையை தவிர்த்து விட்டு கூட நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இருங்க முடிச்சிடறேன், நிர்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதே காங்கிரஸ் கிட்ட ஓபிசி இடஒதுக்கீட
அதை நீங்க சொல்லும் போது உங்க மேல சமூக நீதிக்கான பெரிய அளவு விமர்சனங்கள் யாரும் வைக்கிறது இல்லை. நீங்க சொன்னா ஓகே அக்செப்ட் பண்றாங்க. ஆனா அதை பாஜக சொல்லும் போதுதான் அவங்களுக்கு கடந்த காலத்துல என்ன ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, இப்ப மட்டும் எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. உங்களுக்கு இடையிலான ஒப்பீடையே வைக்கிறாங்க பலர். பதில்.
இல்ல, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அது. அவங்க ஆளுங்கட்சி, அவங்க தான் கையெழுத்து போடுற இடத்துல இருக்கிறாங்க.
ம் ம்
அவர்களை கையெழுத்து போட நிர்பந்திக்க வேண்டிய இடத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம். இப்ப எப்படி திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஒன்றும் சமூக நீதிக்கு ஆதரவான கட்சி இல்லை.
ம் ம் ம்
ஆனா ஓபிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள்.
ம் ம்
UPA 1 மீட்டிங்ல சண்டை போட்டு மற்ற தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து மறுபடியும் சாயங்காலம் ஒரு கூட்டத்தை நடத்த வச்சு அந்த ஓபிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர வச்ச கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
அன்னைக்கு எங்களுடைய பவர் ஜாஸ்தியாக இருந்தது, எங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்பட்டது.
ம் ம்
அந்த மாதிரி கால சூழ்நிலைகள் தீர்மானிக்கும்.
ஓ
காலம்தான் சிறந்த மருந்து என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல எது எது நடக்க வேண்டி இருக்கிறதோ அதை நடத்தி காட்டுவதற்கு நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிர்பந்திக்கணும்.
ம் ம்
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, சட்டமன்றத்துல மத்திய அரசு எடுக்கணும் அப்படின்னீங்க. இன்னைக்கு மத்திய அரசு எடுக்கிறேன்றாங்க, சந்தோஷம், வரவேற்க.
ரைட்.
எல்லாரும் சேர்ந்து அதுல இருக்கக்கூடிய குளறுபாடுகளை நீக்குவதற்கான வழிமுறையை செய்யுங்க. அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க நடிங்க.
சரி.
அப்ப நீங்க ஏன் சட்டமன்றத்துல நிறைவேத்துனீங்க? மத்திய அரசு தான் எடுக்கணும்ட்டு நீங்க ஏன் நிறைவேத்துனீங்க?
ம்
அப்ப நீங்க ஆடினது நாடகமா? நான் கேட்போம்ல, நாங்க மத்திய அரசை வலியுறுத்தியது நீங்க தானே சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு.
ரைட். ம்
ஏன் நீங்க தீர்மானம் போட்டீங்க? மத்திய அரசு தான் எதிரானவர்கள், நாடகம் நடத்துறவர்கள். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? மத்திய அரசு எடுக்காது, அவங்க நாடகம் பொய் செய்வாங்க. நீங்க ஏன் அப்ப மத்திய அரசு மேல போட்டீங்க? நீங்க எடுக்க வேண்டியது தானே.
ரைட்.
இன்னைக்கு கூட
குட்டையை
சரி,
கெட்டு போகல சார். நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு சர்வே எடுக்கலாம்.
குழப்புறதான் நோக்கம்.
உங்களுக்கு சட்ட ரீதியான மொத்த விஷயங்களும் இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க சமூக நீதிக்கு ஏற்றவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க எடுக்கலாம் நினைச்சா. உங்களுக்கு சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி,
மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யா அண்ணன் சொன்ன மாதிரி நீட்டுக்கு வந்து நாங்க வந்து சொன்னோம், மறுநாளே வந்து கையெழுத்து போட்டு அனுப்பணும். இதற்கு முன்னாடி பல தீர்மானங்கள் சட்டமன்றத்துல நீட்டு விலக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க சார். நீங்க உங்ககிட்ட கேட்ட பொழுது தேர்தலில் எங்களுக்கு அதோட ரகசியம் தெரியும். நீங்க அந்த ரகசியம் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
ரைட். நன்றி நன்றி.
ஏன்னா மக்கள் வந்து யாரை ஆதரிக்கிறாங்க, யார் ஏமாத்துறாங்க மக்களை இல்லை என்பதை நீங்க தான் சொல்லணும்.
சரி,
தீர்மானம் பல தீர்மானம் அதுக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்துல அதிமுக ஆட்சி காலத்திலையும் போட்டிருக்கு. மரியாதைக்குரிய மறைந்த ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுது அப்பவும் தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது.
ரைட்.
நீங்க வந்து தான் புதுசா தீர்மானம் போட்டீங்க என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற வேலை.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதை செய்யாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
சரி, பார்க்கலாம். இந்த